Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, வேண்டிக் கொண்ட காரியம் நிறைவேற இந்த ஒரு ஜெபம் போதும். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு காரியம் நெடுநாட்களாக நடக்காமல் நாள் தள்ளிக்கிட்டே போகும், இல்லைன்னா மாதக்கணக்காகும், வருஷக்கணக்காகும். இதனால் நீங்கள் மனசு சோர்ந்து போயிருக்கலாம். ஏன் என்னுடைய வேண்டுதல் கேட்கலை, எதுக்காக ஆண்டவர் அதுக்குள்ள பதிலை தரலை அப்படின்லாம் பல கேள்விகள் நம்ம மனசில் கேட்க தொடங்கும். இப்படி கேட்கும்போது நம்மளை அறியாமையே ஒரு சோர்வு நம்மளை மேற்கொள்ளும். இப்படியெல்லாம் சோர்ந்து போய் எதிர்பார்க்கிற காரியங்கள் நடக்காமல் கவலையோடு இருக்கிற உங்களை பார்த்து தான் இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்கள் வேண்டிக் கொண்ட காரியம் கண்டிப்பாக நிறைவேறும். இப்போ நம்ம பைபிளில் 1 நாளாகமம் 4ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்தது, தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். பாருங்க, லாஸ்டில் உள்ள சென்டென்ஸை பாருங்க. அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். ஆமீன், ஹல்லேலூயா. அப்போ ஆண்டவர் நம்ம வேண்டிக் கொண்டதை கண்டிப்பாக அருளுவார். அவர் நம்மளை கைவிடவே மாட்டார். நீங்கள் வேண்டி வேண்டி பார்த்துட்டு ஒவ்வொரு காரியமும் நிறைவேறலைன்னு உடனே இன்னைக்கு நீங்கள் நிறைவேறுமா நிறைவேறாதான்னு ஒரு சந்தேகத்தில் இருக்கீங்கல்ல, கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வேண்டிக் கொண்டதை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நிறைவேற்றுவாங்க. கலங்காதீங்க. இப்போ வாழ்க்கையில் போராட்டத்தின் மத்தியில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கும்போது, ஒரு கலக்கமான ஒரு சூழ்நிலையில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கும்போது நம்மளை அறியாமையே நம்ம கண்ணீர் வடிக்கிறது உண்டு. காயங்கள், மனசில் காயம் ஏற்படும் போது கண்ணீர் வடிக்கிறது உண்டு. ஐயோ என்னை புரிஞ்சிக்க யாருமே இல்லையேங்கிற ஒரு மனபாரம் எல்லாருக்கும் மனசுலையும் இருக்கத்தான் செய்யுது.
எல்லாரும் இவங்க புரிஞ்சுக்குவாங்க இவங்க புரிஞ்சுக்குவாங்கன்னு சொல்லி போய் நிற்போம். ஆனால் அங்கே கிடைக்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏமாற்றம். நம்மளை புரிஞ்சிக்க யாருமே இல்லை அப்படிங்கிற ஒரு விரக்தியில் நம்ம லாஸ்டில் வந்து தனிமையை நாட தொடங்குவாங்க. எனக்கு இந்த உலகத்தில் யாருமே வேண்டாம் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டு தனிமையோட சோர்வோடு இருப்பாங்க. இப்படிப்பட்ட தனிமையோட சோர்வோடு இருக்கிறவங்களுக்கு துணையாக இருக்கிறது யார் அப்படின்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நீங்கள் தனியாக இருந்து வேண்டிக்குவீங்க, ஐயோ என்னுடைய வாழ்க்கையில் இந்த இந்த காரியங்கள் நடக்கணும், நான் எதுக்கும் பிரயோஜனம் இல்லாமல் இருக்கிறேனே, என் வாழ்க்கை ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லியெல்லாம் குழம்பிருப்பீங்க. எல்லாரும் இருந்தாலும் என்னை புரிஞ்சிக்க, நான் தனிமையில் தானே இருக்கிறேன், என்னை யாருமே புரிஞ்சிக்கலேங்கிறங்கிற ஒரு ஆதங்கம் இருந்துட்டு தான் இருக்கும் சில பேர் மனசில். இப்படி புரியலையே, மனுஷன் யாருமே என்ன புரியலையே அப்படின்னு சொல்லி புலம்பதை விட்டுட்டு ஆண்டவர் உங்களை புரிஞ்சிருக்கிறாங்க, உங்களை தெரிஞ்சு வச்சிருக்கிறாரு, உங்கள் வேண்டுதலை அவர் கேட்டுட்ருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விசுவாசத்துக்குள்ளே வாங்க. ஏன்னா ஆண்டவர் நம்ம மனதில் என்ன நினைக்கிறோமோ அதை உடனே ஆண்டவருக்கு தெரியும், மனுஷனுக்கு தெரியாது. இப்போ உங்கள் வேண்டுதல், நீங்கள் எந்த காரியத்துக்காக வேண்டுறீங்களோ அந்த காரியம் என்ன, எதுக்காக நீங்கள் வேண்டுறீங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடியே அவருக்கு தெரியும். உடனே நீங்கள் யோசிக்கலாம், நாங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடியே தெரியும்ல, அப்போ நாங்கள் சொல்லண்டாலாம். இல்லைங்க, நம்ம சொல்லணும், ஆண்டவர்கிட்ட பேசணும், ஜெபிக்கணும், ஜெபம் பண்ணணும். நம்ம ஆண்டவர்கிட்ட பேசுகிற ஒரு ஆயுதம் தான் இந்த ஜெபம். இந்த ஜெபத்தில் நீங்கள் ஆண்டவருக்கு தெரியப்படுத்துங்க, எனக்கு இதெல்லாம் வேணும்ப்பா, இந்த காரியெல்லாம் என் வாழ்க்கையில் நடக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டவருக்கு தெரியப்படுத்தணும். இதை ஆண்டவர் விரும்புகிறாரு. அவர் எவ்வளோதான் நம்மளை பற்றி ஒவ்வொன்றையும் அறிஞ்சிருந்தாலும் நம்ம வந்து ஆண்டவர்கிட்ட போய் கேட்கணுங்கிறது அவருக்கு பிரியமான ஒரு காரியமாக இருக்குது. பைபிளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுங்க, அன்னாள் வந்து குழந்தை பாக்கியம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டாங்கங்கிறதும் உங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த அன்னாள் வந்து ஆண்டவர்கிட்ட போய் கேட்டாங்க, எனக்கு ஒரு குழந்தை வேணும் ஏசப்பா அப்படின்னு சொல்லி கேட்டாங்கல்ல. அன்னாள் வந்து ஆண்டவர் சமூகத்தில் மனம் கசந்து அழுது அவங்க மன பாரத்தெல்லாம் ஆண்டவருக்கு பாதத்தில் வச்சாங்கல்ல. நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வேண்டிக் கொண்ட காரியம் நிறைவேறணும்னா உங்கள் வேண்டுதல் என்ன, உங்கள் மன காயம் எதனால் ஏற்பட்டிருக்கு, எதனால் அந்த ஏக்கங்கள் இருக்குது, உங்களுக்கு எந்த காரியம் நிறைவேறணும், அதை நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் உங்கள் மனசில் பாரம் இருந்தால் ஃப்ரீயாக அழுதுருங்கங்க. ஆண்டவர் வந்து நம்ம கண்ணீருக்கு பதில் தருகிற தேவனாக இருக்கிறாரு, நம்ம கண்ணீரை காண்கிற தேவனாக இருக்கிறாரு. அதனால் அவர்கிட்ட போய் அழுது ப்ரேயர் பண்ணுறதுல எந்த ஒரு தவறுமே கிடையாது. மனுஷன்கிட்ட போய் அழாதீங்க, ஏன்னா நீங்கள் அவங்ககிட்ட அழுது சொல்கிற காரியம் இன்னொரு நாள் இன்னொருத்தங்க கிட்ட காதில் போய் விழும். அதனால அங்கே அழதை விட நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் அழுது உங்களுக்கு எந்த எதிர்பார்ப்பு இருக்குது, என்ன காரியம் உங்களுக்கு நிறைவேறாமல் உங்கள் மனசில் நீங்கள் துக்கத்தோடு இருக்கீங்க, அதெல்லாம் நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் கண்ணீரோடு நீங்கள் சொல்லுங்கள். கண்ணீர் வந்தால் கண்ணீர் வடிங்க, மனசில் அந்த பாரத்தை வச்சுட்டு இருக்காதீங்க. அது வந்து உங்கள் வாழ்க்கையில் அந்த பாரம் வந்து உங்களை அழுத்திக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் போய் உட்கார்ந்து இருந்துட்டு நீங்கள் உங்கள் மனசில் இருக்கிற பாரங்கள், கவலைகள் எல்லாம் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. சொல்லி அந்த பாரத்தை இறக்கி வைங்க. இறக்கி வச்சுட்டு நீங்கள் சொல்லி அழுது முடித்த பிறகு நீங்கள் உங்கள் மனசு லெகுவாக சமாதானமாக இருக்கிறத நீங்களே ஃபீல் பண்ண முடியும். என்னுடைய வாழ்க்கையில் நான் ஃபீல் பண்ணியிருக்கேன், அதே மாதிரி நீங்களும் ஃபீல் பண்ண முடியும். உங்களை யாரும் புரிஞ்சிக்கலையா, உங்ககிட்ட யாருமே நீங்கள் சொல்கிறத கேட்கலையா, இதெல்லாம் மைண்டில் வச்சு நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க. அதை விட்டுட்டு ஆண்டவர் சமூகத்தில் நீங்கள் போய் சொல்லுங்கள். அவர் உங்கள் வார்த்தையை கேட்பார். அவர் கேட்குறதுக்கு ஆயத்தமாக தான் இருக்கிறாரு. நீங்கள் தான் போய் சொல்லக்கு தயங்குறீங்க. அதுதான் விஷயம். ஒரு அப்பாட்ட நம்ம எல்லாமே சொல்கிறோம் இல்லையா, ஒரு அம்மாட்ட எல்லாம் சொல்கிறோம் இல்லையா, ஃப்ரெண்டுகிட்ட எல்லாம் சொல்கிறோம் இல்லை. ஆனால் அதே மாதிரி தான் ஆண்டவர் எல்லாமே இருக்கார் நமக்கு. அப்போது நீங்கள் அவர்கிட்ட போய் சொல்லும்போது, நீங்கள் இப்படி எல்லாத்துட்டையும் மனுஷன்ட்ட சொல்லும்போது அதுக்குள்ள சொல்யூஷன் நமக்கு கிடைக்காம இருக்கலாம், நடக்காமல் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர்கிட்ட சொல்லி அழும்போது கண்டிப்பாக அதுக்குள்ள சொல்யூஷன், அதுக்குள்ள ஆன்சர் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்குள்ள விடை, நீங்கள் எதுக்காக அழுறீங்களோ, எதுக்காக ஆண்டவர் சமூகத்தில் வேண்டி கேட்குறீங்களோ அதுக்கான பதில் வந்து கண்டிப்பாக ஆண்டவர் தருவார். நீங்கள் விசுவாசத்தோடு கேளுங்க, நம்பிக்கையோடு கேளுங்க. உங்கள் மனசில் இருக்கிற பாரத்தை எல்லாம் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வேண்டிக் கொண்ட காரியங்கள் நிறைவேறும். இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா, அதற்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அப்பா, அவங்க வாழ்க்கையில் நிறைய காரியங்களுக்காக அப்பா கண்ணீரோடு வேண்டியிருக்காங்கப்பா. அந்த வேண்டுதலை அறிகிற தேவன் நீங்கள் ஆண்டவரே, கண்ணீரை காண்கிற தேவன் நீங்கள் அப்பா. அப்பா, எந்த காரியத்தை வேண்டி கேட்கிறாங்களோ அந்த காரியத்தில் ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் அப்பா. அவர் பெரிய அதிசயத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. அவங்க கண்ணீரை காண்டு அதிசயம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே, அற்புதம் செய்வதற்காக நன்றி அப்பா. வேண்டிக் கொண்ட காரியம் நிறைவேறுவதற்காக நன்றி அப்பா.
ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்பெடுத்து வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா நீங்க வேண்டிக் கொண்ட காரியம் உங்க வாழ்க்கையில நிறைவேறும். கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.